ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
குருபர என போதும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. எங்கள் குலதெய்வம் சுவாமிமலை சுவாமிநாத சுவாமிக்கு அரகரோகரா. திருப்புகழ் தந்த அருணகிரிநாத சுவாமிக்கு அரகரோகரா. திருப்புகழ் பொதுப்பாடல் ஆயிரத்தி எழுபத்தி ஒன்பது உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறது. சுடரொளி கதிரவன் உற்றுப்பட்டு சூழ்ந்தோம் கிடப்பாரின் துயர்வினை பல சுற்றுப்பட்டு தேர்ந்தான் கிடத்தாங்கு காடுகன எடுமுனை புற்றுப்பற்று காண்போன் துறவாங்கு கனலிடை விதியிடுத்தம் துக்கத்தை ஆய்ந்தோன்றுருவாயும் தடமுறை வைரதி தக்கி தொக்க தாண்டோன் திருப்பாலும் தருமருக பெரிசெடி சற்று சற்று தாண்டோர் திறனாகம் பாடிநொடி தடியவர் மெத்தக்கத்து பாய்ந்தோர் துயர்காணும் பைப்பவர் புதல்வர் குத்தற்றத்தை பாங்கான் பெருமாளே பாங்கான் பெருமாளே பாங்கான் பெருமாளே. வெற்றிவேலு முருகனுக்கு அரகரோகரா. கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. உங்கள் குலதெய்வம் சாமிநாத சுவாமிக்கு அரகரோகரா. திருப்புகழ் தந்தார் அருணகிரிநாதர் சுவாமிக்கு அரகரோகரா.
பாடல் எண் ஆயிரத்தி நூற்று ஐம்பத்தி ஐந்து. சுடரொளி கதிரவன் பொது திருப்புகழ். சுடரொளி கதிரவன் உற்று பற்றி சூழ்ந்தோங்கிடு பாரில். ஜோதி ஒளி வீசும் சூரியன் உதித்து புறப்பட்டு வலம் வந்து விளங்குகின்ற இந்த பூமியிலே துயர் இருவினை பல சுற்றப்பட்டு சோர்ந்து ஓய்ந்திட நாறும். துயர் துன்பம், இருவினை நல்வினை தீவினை என்னும் இருவினைகள் இவை பலவற்றாலும் சூழப்பட்டு அதனால் சோர்வடைந்து அலுத்து மாய்ந்திட பிணம் நாற்றம் எடுக்கும். கடுகென எடும் என் உடல் பற்றற்று கான்போந்து உறவோரும். கடுகென விரைவிரை எடுங்கோள் எண்ணப்படுகின்ற உடல் மீதுள்ள பற்று ஒழிந்து சுடுகாட்டுக்கு போய் உறவோரும் உறவினரும் கனலிடை விதியிடு தத் துக்கத்தை காய்ந்து ஆண்டருளாயோ. நெருப்பிடையே விதிப்பிரகாரம் இடுகின்ற தத்து அந்த துக்கத்தை துக்க நிகழ்ச்சிக்கு இடம் தருகின்ற பிறப்பை காய்ந்து கோபித்து ஒழித்து என்னை ஆண்டருள மாட்டாயோ. தடமுடை வயிரவர் தர்க்கித் தொக்க தாந்தோய்ந்திருபாலும். தடம் பெருமையுடைய வைரவர் துர்க்கையின் படையினராகிய கணங்கள் தர்க்கித்து செருக்குற்று ஒக்க ஒன்று சேர்ந்து தாம் தோய்ந்து தாங்கள் கூடி பொருந்தி இரண்டு பக்கங்களிலும் தமருக ஒலி சௌதத்தில் தத்த தாழ்ந்தூர்ந்திட நாகம். தமருக ஒலி உடுக்கையின் ஒலியை சௌதத்தில் நடன கதிவகிக்கு ஏற்றபடி தத்த அளவுடன் ஒலிக்க தாழ்ந்து ஊர்ந்திட நாகம் நாகம் தாழ்ந்து ஊர்ந்திட அணிந்துள்ள பாம்பு தொங்கி நகர்ந்து செல்ல படி நெடியவர் கரம் ஒத்த கெத்து பாய்ந்தாய்ந்து உயர் கானம். படி அந்த கூத்தின் போக்கை கவனித்து படிக்கும் நெடியவர் திருமால் கரம் ஒத்த கரத்தால் மத்தளம் அடிக்க கெத்து பாய்ந்து கிட்டிப்புள் பாய்வது போல பாய்ந்து ஆய்ந்து கூத்தின் இலக்கணத்தை ஆய்ந்து பெரிய காட்டிடையே பயில்பவர் புதல்வ குரத்தத்தைக்கு பாங்காம் பெருமாளே. நடனம் பயில்பவரின் புதல்வனே குரக்கிளியாம் வள்ளிக்கு பாங்கன் தோழனாம் பெருமாளே, நெருப்பிடையே விதிப்பிரகாரம் இடுகின்ற அந்த துக்கத்தை துக்க நிகழ்ச்சி இடம் தருகின்ற பிறப்பை காய்ந்து ஆண்டருள மாட்டாயோ.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.